ورفعنا لك ذكرك. وقال نبينا ومولانا محمد صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. சீரும் சிறப்புமிகு உலூமிகள் நல பேர்வை பேரவையின் மூலமாக எங்களின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ் பாடும் மீலாது விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து அதற்கு என்னென்ன தேவைகள் உண்டோ அந்த தேவைகளை எங்களது ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாஅத்தினுடைய
ஹஜரத் தலைவர்
தலைவர், செயலாளர், முத்தவல்லி, ஆடிட்டர் மட்டுமல்ல நிர்வாகிகள் அனைவர்களிடத்திலையும் உரையாடி அந்த தேவைகளுக்கு ஏற்ப மனமுவந்து ஒப்புதல் வழங்கி அதற்குரிய இடவசதிகளையும் தந்து வேறு என்ன தேவைகள் உண்டோ அந்த தேவைகளையும் நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்லி இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிற எங்கள் ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாஅத்துடைய புதிய பொறுப்பை ஏற்றிருக்கிற இந்த உலமாக்கள் மீது பாசமும் நேசமும் கொண்ட எங்களுடைய நிர்வாக பெருமக்களே, இந்த சிறப்புமிகு விழாவிற்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கிற எங்கள் மன்பவுல் உலூம் அரபிக் கல்லூரியுடைய முதல்வரும் ராஷிதுல் உலமா என்ற பட்ட பெயருடனே பவனி வந்து கொண்டிருக்கிற எங்களுடைய முதல்வர் ஹசரத் அவர்களே, பட்டி தொட்டிகளிலெல்லாம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பரப்ப அந்த புகழுக்கு யாரெல்லாம் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தங்களுடைய வாத திறமையினால் ஓட ஓட விரட்டக்கூடிய அபு தலாயில் என்று சொல்லப்படக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களே, அதுபோன்று இன்னொரு சுன்னத் வல் ஜமாத்துடைய போர்வாளாக இருக்கக்கூடிய
அது பிடிங்கிரு, அது பிடிங்கிரு. சின்ன ஸ்பீக்கர் இருக்குல்ல.
மசலகி என்ற பட்டத்தை பெற்றிருக்கிற எங்கள் மஸ்லஹி ஹசரத் அவர்களே, இந்த விழாவிலே பங்கு கொண்டிருக்கிற இம்தாதிகள் சமூக நல சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்களே, சமீபத்தில் நடைபெற்றிருக்கிற ஆங்காங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய உலமாக்கள் பேரவைகளுடைய வட்டார பொது தேர்தலிலே வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதர சொந்தங்களே, எங்கள் ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத்தினுடைய தலைமை இமாம் ஹசரத் அவர்களே, உதவி இமாம் ஹசரத் அவர்களே, இன்னும் பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே, முன்னாலே உலூமிகள் நல பேரவையின் அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உலூமிகளே, இம்தாதிகளே மற்றும் பல பட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த சலாமினை சமர்ப்பித்து, எனக்கு பின்னால் நீண்ட உரைகள் ஆற்றுவதற்கு கண்ணியத்திற்குரிய உலமாக்கள் வாழ்த்துரை வழங்குவதற்கு பல அறிஞர் பெருமக்களும் அமர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் சுருக்கமாக நான் ஓரிரு வார்த்தைகளில் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொள்வதை தடுப்பதிலே, அன்பு கொள்வதை தடுப்பதிலே ஒரு கூட்டம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். என்னென்ன செய்ய வேண்டுமோ அவைகளை இந்த ஆலிம் பெருமக்களின் மூலமாக அவர்கள் செய்ய நாடுகிறார்கள். அவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழ் பாடுவது, அவர்களை பிரியம் வைப்பது, நேசம் வைப்பது நம்முடைய ஈமானினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது, ஒரு அங்கமாக இருக்கிறது. அதிலே ஒரு குறைவு ஏற்படுமையானால் நம்முடைய ஈமானிலே ஒரு குறை ஏற்படுகிறது. எனவே அந்த குறையை நிவர்த்தி செய்ய, அந்த குறை இல்லாமல் மக்களுடைய உள்ளங்கள் என்று போக்க நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழை எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் நினைக்கலாம், நாம் என்ன எடுத்துச் சொல்வது, அல்லாஹ்வுக்கு மேலேயா நாம? அல்லாஹ்வே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து எப்படி சொல்லியிருக்கிறார்? வரஃபைனா லக திக்ரக, வரஃபைனா லக, நாயகமே உங்களுக்கு நாம் உயர்த்தி இருக்கிறோம், திக்ரக உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி இருக்கிறோம். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை உயர்த்தி இருக்கும் பொழுது அதை எவனெல்லாமோ அதை தரங்கெட்ட முறையில் ஆக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் அல்லாஹ்வை எதிர்க்கிறான், அல்லாஹ்விடத்தில் போராடுகிறான். அல்லாஹ்விடத்தில் போராடக்கூடியவன் வெற்றி பெற முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. நாம் எடுத்துக்கொள்வோம், எல்லா வணக்க இபாதத்துகள் வழிபாடுகள் அத்தனையிலேயும் அல்லாஹ்வை முன்னிறுத்தும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் முன்னிறுத்தியே தீர வேண்டும். நாயகத்தை முன்னிறுத்தாமல் அல்லாஹ்வை மட்டும் ஒருத்தன் முன்னிறுத்துவானால் அவன் வழிகட்டிலும் வழிகட்டிலையும் மிகப்பெரிய வழிகட்டில் இருக்கிறான் என்பதுதான் அதனுடைய உண்மையான பொருள். ஏனென்றால் நாம் ஜும்மா தொழுகிறோம். அந்த ஜும்மாவிலே நமக்கு பரலாக்கப்பட்டவைகள் ஹம்து ஸலவாத்து, ஹம்து குத்பா ஓதுற நிலையில் ஒரு மனிதன் அல்லாஹ்வை மட்டும்தான் நான் புகழ்வேன் என்று சொல்லி ஹம்து மட்டும் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்து சொல்லவில்லை ஆனால் அவருடைய குத்பாவே அங்கே கூடாது, அவருடைய ஜும்மாவே அவனுக்கு நிறைவேற முடியாது போயிடும். இப்படி குத்பாக்களிலே நாயகத்தினுடைய பெயரை அல்லாஹ்வுடைய பெயருடனே இணைத்து ஹம்தும் ஸலவாத்தும் சொல்ல வேண்டும். எல்லா கிதாபுகளும் நாம அரபியில படிக்கிற பாருங்க, எல்லா கிதாபுகளையும் எடுத்த உடனே ஹம்து ஸலவாத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன், இப்படி ஹம்தும் ஸலவாத்தும் இல்லாத எந்த கிதாபும் இல்லை. நிக்காஹ் மஜ்லிஸ்ல போய் உட்கார்ந்து இருக்கிறோம், அந்த நிக்காஹுக்கு குத்பா ஓதப்படுகிறது, அங்கேயும் ஹம்தும் ஸலவாத்தும் அல்லாஹ்வை புகழ வேண்டும், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தா தான் அந்த காரியம் அங்கே பரிபூர்ணமாக நிறைவேறும். எனவே எல்லா இபாதத்துகளிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் தன்னுடைய இணைத்து உயர்த்தியாக்கி இருக்கிறார். அதைத்தான் வரஃபைனா லக திக்ரக என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தொழுவிட்டு துஆ செய்கிறார், ஒரு மனிதன் தொழுவிட்டு துஆ செய்கிறார். என்ன எடுத்த உடனே அவர் தன்னுடைய தேவைகளை அந்த சொல்றார். யார்கிட்ட கேட்கிறாரு? அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு. யா அல்லாஹ், எனக்கு அந்த தேவையை நிறைவேற்றித்தா, இந்த தேவையை நிறைவேற்றித்தா என்று எடுத்த உடனே தன்னுடைய தேவைகள் என்ன உண்டோ அதை சொல்ல வேண்டும்.
லைவ்ல சவுண்ட் இல்லையா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை கூப்பிட்டு சொன்னாங்க, நீ இப்படி எத்தனை தடவை அல்லாஹ்ட்ட கேட்டாலும் உன் துவா அங்கீகரிக்கப்பட மாட்டாது.
லைவ் மைக் வேற.
நீ என்ன கேட்டியோ அது உனக்கு கிடைக்காது. எவ்வளவுதான் நீ துவா செய்தாலும் அந்த துவா அங்கீகரிக்கப்பட மாட்டாது. எது வரைக்கும் நீ ஆரம்பத்தில் துவாவுடைய ஆரம்பத்தில் முதலில் ஹம்து சொல்ல வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும். இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். இந்த ரெண்டுக்கு பிறகுதான் உன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். அல்லாஹ்ட்ட தானே கேட்கிறான், அதுக்கு எதுக்கு துவா ஸலவாத்து அப்படின்னு சொல்லின்னு சொன்னா உன்னுடைய எந்த தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தரமாட்டான், உன்னுடைய துவாவை அங்கீகரிக்க மாட்டான் என்று சொன்னார்கள். அப்ப இப்படி நிறைய விஷயங்களிலே அல்லாஹ்வோடு இணைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இணைத்து அல்லாஹ் சொல்லி இருப்பதின் காரணத்தினால் தான் உங்களுடைய திக்ரை நாம் உயர்த்தி இருக்கிறோம், புகழ புகழ உயர்த்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். எனவே அத்தகைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாமும் நேசம் வைப்போம். நம்மை போன்ற இஸ்லாமிய சகோதரர்களோ அந்த நாயகத்தின் மீது நேசம் வைத்து அவர்களுடைய புகழ் பாட வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி என்னுடைய துவக்க உரையை இன்னொருக்கு வழிவிட்டு நான் என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.